அடுத்த பத்தாண்டுகளுக்குள் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை எட்டுவது முதல் இலக்கு.
கடந்த நிதியாண்டுல பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு அளவுக்கு நாட்டிலேயே உயரிய பொருளாதார வளர்ச்சியை tamilnadu அடைஞ்சிருக்கு. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு tamilnadu மீண்டும் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்கு. இதை சொல்றது நாங்கள் அல்ல, ஒன்றிய அரசின் புள்ளியியல் துறை.
இதனை சாதித்து விட்டால், நாம் சாதித்து விட்டால் நமது பொருளாதாரம் ரூபாய் முப்பத்தைந்து லட்சம் கோடியை தாண்டும். இதன் விளைவாக இதன் விளைவாக தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு ரூபாய் நான்கு லட்சத்திற்கு மேலாக உயரும். அந்த நிலையை நம்மால் நிச்சயம் எட்ட முடியும்.
தமிழ்நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினேழு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கு. தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் மூன்று லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய். இது தேசிய சராசரியை விட ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் ஒன்னு புள்ளி ஏழு நாலு மடங்கு அதிகம்.
பொருளாதார ரீதியாக நலிவடைந்து கடும் வறுமையிலே வாடும் ஒரு கோடி மக்களை அடுத்த பத்தாண்டுகளுக்குள் மீட்கப் போகிறோம். இதன் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் ஒருவர் கூட இல்லாத முதல் மாநிலமாக தமிழகத்தை உருவாக்குவோம். அதற்கான பணியை என்னுடைய தலைமையிலான திமுக அரசு நிறைவேற்றப் போகிறது.
இந்தியாவிலேயே வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் மக்கள் தொகை பதினொன்னு புள்ளி ரெண்டு விழுக்காடு. ஆனா தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே ஒன்னு புள்ளி நாலு மூணு விழுக்காடு மக்கள் தான் இருக்காங்க. அதையும் இல்லாமலாக்க தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
முப்பத்தி ஆறு லட்சம் வீடுகளுக்கு புதிதாக குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப் போகிறோம்.
எண்பத்தி ஏழு கூட்டு குடிநீர் திட்டங்கள், அதன் மூலமாக மூணு கோடி மக்கள் பயன்பெறக்கூடிய எழுபத்தைந்து லட்சம் வீட்டு இணைப்புகள்.